என்னென்றால், இப்போ ஜனாதிபதி அவர்களும் கூறினது போல இந்த நாட்டில் உள்ளூராட்சி தேர்தலை நாங்கள் பார்த்தோம் என்றால் அரசாங்கத்துக்கு அப்படி இல்லாவிட்டால் ஜேவிபி கட்சிக்கு உள்ளூராட்சி தேர்தல் தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற செய்த நூற்றி ஐம்பத்தி ஒன்று உள்ளூராட்சிகள் மண்டபத்தில் அவர்களுக்கு ஆட்சி உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் நூற்றி முப்பத்தி ரெண்டு உள்ளூராட்சிகள் இருக்கிறது. அரசாங்கத்துக்கு ஆட்சி உருவாக்குறதுக்கு இயலாத நிலைமை இருக்கிறது. எனவே அந்த உள்ளூராட்சிகளில் நிச்சயமாக அவர்கள் அதிலே ஆட்சியை உருவாக்குறது என்றால் தேர்தல் ஆணையார் குழு தேர்தல் சட்டம் படிக்கு அதிலே ஒரு தேர்தலை வைத்து அதிலே மேயரையோ தவிசாளரையோ தெரிவு செய்ய வேணும். அப்படி அப்படி செய்தால் தான் அதிலே ஆட்சியை உருவாக்க முடியும். அப்படி இல்லாமல் இல்லாமல் அதிலே ஆட்சியை உருவாக்குறதுக்கு முடியாது. எனவே தொடர்ந்து நாங்கள் இதை பற்றி கழிச்சு கொண்டு வந்தால் நாங்கள் நேற்று கண்டோம் ஜனாதிபதி அவர்கள் மிக ஆவேசமாக அவர் கூறுகிறார்கள், எதிர்கட்சிகள் இந்த ஆட்சிகளை கைப்பற்றினால் அவர்கள் மூன்று நாலு மாசத்துக்கு உள்ளாலே அதை அவர்கள் கழித்து அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது என்று அவர்கள் கூறி கூறினார்கள். எனவே அது ஒரு ஜனாதிபதி ஒருவருக்கு மட்டுமல்ல, அது ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒரு பேச்சு, ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு பேச்சை தான் ஜனாதிபதி அவர்கள் பேசினார்கள். என்னன்னா நாட்டுடைய சட்டம் வந்து ஒரு உள்ளூராட்சிகளில் ஒரு கட்சிக்கோ சுவாதீன இயக்கத்துக்கு நூற்றிக்கு ஐம்பதுக்கு விட உறுப்பினர்கள் இல்லாட்டி அது தேர்தல் மூலமாக தான் அதிலே மேயரோ அப்படி இல்லாவிட்டால் தவிசாளரை தெரிவு செய்ய வேணும். இதுதான் சட்டம். இப்போ இந்த சட்டத்தை ஜனாதிபதி அவர்களுக்கு மாற்ற முடியாது. ஜனாதிபதி சொன்னார்கள் இந்த நாட்டிலே சட்டம் எல்லாருக்கும் சமம் என்று. ஆனால் நேற்று நாங்கள் ஜனாதிபதியுடைய பேச்சை பார்த்தால் அவர் சட்டத்துக்கு மேலிருந்து தான் பேசுகிறார்கள், அவர் சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் இல்லை. எனவே நாங்கள் அவர்கள்கிட்ட தயவு செய்து கேட்கிறது, நீங்கள் உள்ளூராட்சி மண்டபங்கள் உருவாகக்கூடிய சட்டங்களை பற்றி ஜனாதிபதி அவர்கள் முதலாவது நீங்கள் அதை அறிந்து கொள்ள வேணும், என்ன சட்டம் என்று, என்ன முறை என்று. அதுக்கு பிறகுதான் உங்களுடைய கருத்தை நீங்கள் பேச வேணும். அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் எல்லா உள்ளூராட்சிகளையும் நாங்கள் தான் உருவாக்குவோம் என்று பேசுறது அது ஜனநாயகத்துக்கு விரோதமான பேச்சு மட்டுமல்ல, சட்டத்துக்கும் எதிரான பேச்சு என்று நான் தயவு நான் செல்ல செல்ல வேணும். எனவே நாங்கள் ஜனாதிபதி அவருடைய அந்த பேச்சை வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அதே போல ஜனாதிபதி அவர்கள் இந்த பேச்சை பேசக்கூடாது. இவர்கள் மறைமுகமாக அன்று அந்த மண்டபத்தவளுக்கு வெற்றி வந்த உறுப்பினர்களுக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கிறதுக்கு, அவர்கள் ம மனதிலே ஒரு பயத்தை உருவாக்குறதுக்கு தான் ஜனாதிபதி அவர்கள் இந்த கதையை பேசினது என்று தெளிவாக விளங்குது. அவர்கள் தேர்தலுக்கு முன்னாலே இதே போல விஷயங்கள் பேசினார்கள். தேர்தலுக்கு முன்னால கூறினார்கள், நாங்கள் எந்த காரணத்தையும் கொண்டு நாங்கள் எங்களுக்கு ஆட்சி வர இல்லாட்டி நாங்கள் பணம் கொடுக்க மாட்டேன் என்று கூறினார்கள். எங்களுக்கு பணம் நாங்கள் எல்லாரும் எல்லாரும் அந்த எல்லாரும் வந்து கொண்டு ஊழல்வாதிகள் என்று கூறினார்கள். அப்படி கூறின ஜனாதிபதி அவர்கள் அன்று மறைமுகமாக அச்சுறுத்தலை விட்ட ஜனாதிபதி அவர்கள் இப்போது மீண்டும் அச்சுறுத்தலை விடுகிறார்கள். எங்களுக்கு ஆதரவாக நீங்கள் இருக்கவில்லாட்டி நாங்கள் உங்களுக்கு உங்களுடைய சபைகளை மூன்று மாதம் நாலு மாசத்துக்கு உள்ளுக்கு அதை நாங்கள் கழிக்கிறது மட்டுமல்ல, நாங்கள் புது சட்டங்கள் கொண்டு வந்து சரி நடவடிக்கை எடுப்போம் என்று ஒரு அச்சுறுத்தலை விட்டிருக்கிறார். எனவே அது ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயல் திட்டம், ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு பேச்சு. எனவே நாங்கள் தயவு செய்து ஜனாதிபதி அவர்களுக்கு கூறுறோம், நீங்கள் ஜனாதிபதி இருந்து கொண்டு சட்டத்திட்டங்களுக்கு ஜனநாயகத்துக்கு எதிராக நீங்கள் வேலை செய்யறதுக்கு முன் வந்தால் எதிர்கட்சி என்று வகையில் எங்களுக்கும் மக்களோடு சேர்ந்து அதுக்கு எதிராக முகம் கொடுக்கக்கூடிய நிலைமை உருவாகும் என்று நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு கூற விரும்புகிறோம். ரொம்ப நன்றி.